Welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கல்பனா சாவ்லாவோட வாழ்க்கை வரலாறு தான் பார்க்க போகிறோம். ஸோ இவங்க பிறந்தது எப்போ பார்த்தோன்னா, மார்ச் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிறந்திருக்காங்க. இவங்களோட இறப்பு பார்த்தோன்னா பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி மூணில் வந்து ஸோ இவங்க செத் இறந்துருக்காங்க. இவங்க கல்லறை வந்து பார்த்தோன்னா சியோன் தேசிய பூங்கா, ஓகேங்களா, அங்கே வந்து இவங்களோட கல்லறை இருக்குது. இவங்க இவங்க வந்து படித்த இடங்கள், இவங்க எங்கே படித்தாங்கன்னா பஞ்சாப் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து படிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இவங்க வந்து நிறைய விருதெல்லாம் வாங்கியிருக்காங்க. Congratulation space medal of honour, NASA, so அதுமாரி நிறைய விருதுகள்லாம் இவங்க வாங்கியிருக்காங்க. கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கல்பனா மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் நாசா விண்வெளி வீரர் பயிற்சி குழுவில் சேர்ந்தார். கல்பனா வந்து மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் விண்வெளி பயிற்சி குழுவில் சேர்ந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு அவரது முதல் பயணத்திற்கு தேர்வு செய்யப்பட்டார். நெக்ஸ்ட் வந்து இவர் முதல் பயணத்திற்கு தேர்வு செஞ்சுருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில். கொலம்பியா விண்வெளி ஊர்தியான எஸ்டிஎஸ் எண்பத்தி ஏழில் பயணித்த இவங்க என்னென்னா கொலம்பியா விண்வெளி ஊர்தியான அது ஒரு விண்வெளி ஊர்தி, அதில் இவங்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதில் மொத்தம் வந்து பார்த்தோன்னா ஆறு வீரர், அதில் இவங்களும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்புறம் நவம்பர் பத் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதல் ஆயத்தமானார். அப்புறமேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் சோவியத் விண்கலத்தில் பயணித்த ராகேஷ் சர்மாவை அடுத்து விண்வெளி சென்ற முதல் பெண் வீராங்கனை என்ற அழியாத பெருமையை இவர் பெற்றார்.
சேப்பாக்கல மேட்ச். சரி, இந்த மேட்சை விடுங்க பாருங்க. எனக்கு வந்து சேப்பாக்கல மேட்ச் வந்து பறக்கும் ரயில்ல வந்து பாக்குறதா ஒரு சுகம். நீங்களும் மேட்ச் விளையாடுறதுக்கு நிறைய தடவை அங்க வந்திருப்பீங்கல்ல?
ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு முதல் ஆயத்தமானார் இவங்க.
கண்டிப்பா பறக்கும் ரயில்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேப்பாக்கு வந்ததே நான்.
அது அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து
சேப்பாக் கிரவுண்டுக்கு வந்ததே அந்த பறக்கும் ரயில்ல
விண்வெளியில் சென்ற முதல் பெண்மணி என்ற ஒரு பெருமையை இவங்க பெற்றிருக்காங்க.
ஓகே, இதுக்கு முன்னாடி மொயின் அலியை ஒரு மேட்சுக்காக எடுத்துட்டு வந்தாங்க. ஸ்பென்சர் ஜான்சனை தூக்கிட்டு மொயின் அலி வந்தார். ஏன்னா கான்வேவை அட்டாக் பண்ண.
ஸோ இவங்களோட புகைப்படம் பார்த்தோன்னா
அப்சல்யூட்லி அவர் வேரி பண்ணாரு. ஃபர்ஸ்ட் ஓவரே ஸ்ட்ரைட் அவே அந்த விக்கெட் ரொம்ப டெஸ்பரேட்டான ஒரு ஷாட், ப்ரெஷர்ல போட்டாரு.
இவங்களோட புகைப்படம் இதுதான். நிறைய வாழ்க்கை வரலாறு இவங்களை பற்றி இருக்குது. நிறைய புக்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் பார்க்கலாம்.
நாலு பால் ஸ்டம்ப் ஸ்டம்ப். பட் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட் அவே
இவங்க வந்து எங்கே பிறந்திருக்காங்கன்னா இந்தியாவில் உள்ள ஹரியானா மாநிலத்தில் கர்னல் எனும் ஊரில் கல்பனா சாவ்லா ஒரு பஞ்சாபி குடும்பத்தில் பிறந்தார்.
போட மாட்டேன். அவர் போட்ட மொதல் மட்டுமா ப்ரெஷர் வந்துச்சு. யாரு போட்டாலும்
ஸோ இவங்க ஒரு பஞ்சாபி தான். இவங்க வந்து எங்கே பிறந்திருக்காங்கன்னா ஹரியானா மாநிலத்தில் பிறந்திருக்காங்க.
இந்நேரம் ரொம்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்கு போயிட்டு இருக்கும். ஓகே, ஆஸ்னா அவருக்கு இந்த கிரவுண்ட் ரொம்ப நல்லா தெரியும்.
ஸோ நெக்ஸ்ட்டு கல்பனா சாவ்லாவோட கல்வி பற்றிய தகவல்.
கமான் எல்லாம் சொல்லிட்டு உங்களை அனுப்பியிருக்காங்க.
கல்பனா சாவ்லா தனது கல்வியை கர்னலில் உள்ள தாகூர் அரசு பள்ளியில் தொடங்கினார்கள்.
ஓகே, எதுக்கு அஸ்வின் இப்ப வந்தாருன்ற மிகப்பெரிய கேள்விக்கு பதில் சொல்ல மகேஷ்
இவங்க வந்து அரசு பள்ளியில் தான் படிச்சிருக்காங்க.
போறாங்க.
நெக்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் சண்டிகரில் உள்ள பஞ்சாப் பொறியியல் கல்லூரியில் வான்வெளி பொறியியல் தனது இளங்கலை படிப்பை பெற்றார்.
இங்க பாருங்க, Wow, what a wow. ரொம்ப ஸ்னேக்கி சூப்பர் பவர் டூ.
நெக்ஸ்ட் வந்து இவங்க பஞ்சாபில் வான்வெளி பொறியியலில் வந்து இளங்கலை.
பன்னெண்டு ஓவர் முடியுது, அறுபது நாலு. வந்து நல்லா ஆடிக்கார், பொறுத்திருந்து பார்ப்போம். But staying on this ராகுல் Tripathi innings, I think he played for his place.
So next பார்த்தோன்னா
Usually ஒரு பேட்ஸ்மேன் ஒரு பிளேஸுக்கு ஆடுறாரு அப்படிங்கிறது தான் என்னோட ஜெனரலைசேஷன்.
இவங்க பஞ்சாபில் வந்து க வான்வெளி பொறியியலில் பட்டம் பெற்றிருக்காங்க.
பட் எக்ஸலண்ட் எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. ஒண்ணு ஒண்ணா ஆடிட்டே இருக்காரு.
நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா அர்லிங்டோனில் உள்ள Texas பல்கலைக்கழகத்தில் விண்வெளி பொறியியலில் வந்து முதுகலை பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வந்து பெற்றிருக்காங்க இவங்க.
எஸ், விக்கெட்ஸ் லைட்டா ஸ்லோவா இருக்கு, பட் டெஃபினட்டா it's not an undefeatable wicket, it's not a slower, it's not a one fifty one sixty wicket, it's definitely one seventy one eighty விக்கெட்டுங்க இது. அவங்க பவுலர்ஸ் கொஞ்சம் நல்லா போடுறாங்க. பட் எனக்கு ராகுல் திரிபாதி டெஃபினட்டா நான் கொஸ்டின் பண்ணாரு.
நெக்ஸ்ட் வந்து இவங்களை பற்றி பேச நிறைய இருக்குது. அப்புறம் இவங்க
அவர்னாலதான் ரச்சின் ரவீந்திரா அவுட் ஆனாரு, அவர்னாலதான் நல்லா ஆடிட்டு இருந்த விஜய் சங்கர் அவுட் ஆனாரு.
ஸோ நெக்ஸ்ட்டு இவங்க வந்து நிறைய விருது பெற்றிருக்காங்க.
ஆயிட்டே இருந்தது.
அது என்னென்ன பார்த்தோன்னா அமெரிக்கா காங்கிரஸ்னால் அவருடைய நினைவாக வழங்கப்பட்ட விண்வெளி பதக்கம், நாசாவில் விண்ணோட்ட பதக்கம், ஸோ நாசாவின் சிறப்புமிகு சேவைக்கான பதக்கம் அப்படின்னு நிறைய வந்து பட்டம் பெற்றிருக்காங்க.
பார்ட்னர்ஷிப் வராத காரணம் இதான். லாஸ்ட் முப்பது பால் இருபத்தி நாலு ரன், ரெண்டு விக்கெட். Absolutely agree with you Badri. எனக்கு என்ன சொல்லணும்னே தெரியல. ராகுல் திரிபாதி தூக்கி பேக் பண்ணிருக்காங்க. நான் யங்கர் ஆப்ஷனுக்கு டெஃபினட்டா போயிருப்பேன். அண்ட் நீங்க சொன்ன பாயிண்ட்டுக்குல அந்த இன்டென்ட் கம்ப்ளீட்டா மிஸ்ஸிங் யோகி.
இதுதான் அவங்களுடைய புகைப்படம், ஆல்ரெடி காட்டியிருக்கேன்.
ராகுல் திரிபாதி கிட்ட இருந்து விஜய் சங்கருக்கு ரெண்டு சான்ஸ் விட்டாங்க. ஆனா ஒரு சான்ஸ் எடுத்தாரு அகைன் ஸ்பின்னர், அடிக்க போய் தான் அவுட் ஆனாரு.
அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வணிக நோக்க நோக்கில் நாசா செலுத்திய விண் விண்கலத்திற்கு கல்பனா சாவ்லாவின் பெயரையே வச்சுருக்காங்க September ரெண்டாயிரத்தி இருபதில்.
ராகுல் திரிபாதி சும்மா தட்டிட்டாருங்க. அதுதாங்க நல்லா தெரியுது. Chennai Super Kings batsman, sorry to say, எனக்கு என்ன தோணுதுன்னா they are playing for their place.
ஸோ இவங்களை பற்றி பார்க்கணும் நிறைய இது இருக்குது.
Are they playing really for their place?
அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி மூணில் இஸ்ரோ செலுத்திய விண்கலத்திற்கு கல்பனா சாவ்லா சாவ்லாவின் வைத்துள்ளது.
இதுதாங்க என்னோட கேள்வி. ரவிச்சந்திரன் அஸ்வின் டேபிள் ரவுண்டு காலி லாங் ஆன்ல.
ரெண்டாயிரத்தி மூணுலேயும் இவங்களோட பேர் தான் வந்து வச்சுருக்காங்க.
ஏன் அஸ்வின் ஜடேஜா தோனி இருக்கும்போது கேள்வியை கேட்கறது அனிருதா? எஸ், நான் ஒத்துக்கிறேன்.
ஸோ இவங்களை பற்றி பேசினா நிறையமே இருக்குது.
மற்றும் ஒரு சென்னை சூப்பர் கிங்ஸ் விக்கெட் காலிங்க.
இவங்கள இவங்களோட புக்ஸ்லாம் நிறைய இருக்குது.
இப்போதைக்கு அழ பாராட்டுற சூப்பர் கிங்ஸ் இருபது அஞ்சு.
நீங்கள் கூகுளில் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம், நிறைய டீட்டெயில் இருக்குது.
என்னங்க சொல்றது, மற்றும் ஒரு விக்கெட், ரன்னே வரல.
ஒரு இந்திய பெண்மணியாக நிறைய சாதிச்சுட்டு இருக்காங்க.
நல்ல சேஞ்ச் ஆஃப் லென்த், பவர் இல்ல.
ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் தனது குடும்பத்துடன் புத்தாண்டை கொண்டாடாத தனது கணவருடன் கல்பனா இந்தியா வந்திருந்தார்.
ஈஸி கேட்ச் வைபவ் அரோரா. ஃபாஸ்ட் பவுலர் போக இன்னொரு ஃபாஸ்ட் பவுலர் கேட்ச் பிடிக்க இன்னொரு ஆஃப் ஸ்பின்னர் பேக் இல்லையா?
இந்தியாவுக்கு ஸோ ஒரே டைம் தான் வந்திருக்காங்க. எப்படின்னா அவங்க புத்தாண்டு கொண்டாட அவங்களுடைய கணவரோடு வந்திருக்காங்க.
ரவிச்சந்திரன் அஸ்வின் அவருக்குமே ஒரு ஒரு ரன் தான் அடிக்கப்பட்டது.
அதுமாரி பார்த்தோன்னா நிறைய தகவல் உங்களை பற்றி இருக்குது. ஸோ கூகுளில் நிறைய புக்ஸ் இருக்குது, உங்களை பற்றி படிங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.
Twenty for five Every picture here has its own.
This video sponsored by BuyMote mobile app. So Play Store அந்த ஆப் அவைலபிளாக இருக்கும், டவுன்லோடு பண்ணுங்கள். ஸோ டவுன்லோடு பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். இதில் வீட்டுக்கு தேவையான ஏ டு இசட் எல்லா மளிகை பொருளும் இருக்கும். ஸோ ரேட்டும் வெளியே கம்பேர் பண்ணும்போது கம்மியாகவும் இருக்கும், பொருளும் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் ரெகுலராக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.